ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். நம்ம இன்றைக்கி இது ரெண்டு ஐட்டத்தை வச்சு தான் சூப்பராக அசத்தலாக ஒரு ஐட்டம் செய்ய போகிறோங்க. எந்த பொருளாக இருந்தாலும் அதை யூஸ்ஃபுல்லாக ஆக்கிறதும் நம்ம குப்பையில் தூக்கி போடுறதும் நம்ம கையில் தாங்க இருக்குது. இது ரெண்டத்தையும் ரெண்டையும் வச்சு நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த குளிருக்கு சும்மா அப்படி இருக்குங்க. வாங்க நம்ம போய் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. இப்போ இதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ தாளிப்புக்கு வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. இது பொரியட்டுங்க. பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க, பச்சை கருவேப்பிலை. இப்போ பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறேங்க. இது செடியில் நான் கார்டன் இந்த செடியில் கடைசியாக பிடுங்கிட்டு தூக்கி போடலான்னு நினச்சேங்க. அப்போ தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சுங்க, இதை வச்சு சூப்பராக ஒரு டிஷ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தாங்க நான் இப்போ செஞ்சிட்ருக்குறேங்க. கடைசியாக செடியில் வந்து குட்டி குட்டியாக மிளகா வந்துருக்குதுங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி சூப்பராக ஒரு ஐட்டம் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்குறேங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் கார்டனில் வந்துச்சுன்னா ரொம்ப குட்டியாக இருக்குதே, கொஞ்சம் பிஞ்சாக இருக்குதே, நான் செடியெல்லாம் வேறு செடி நடணுமே, இது என்ன பண்ணுறது அப்படின்னு தூக்கி எறியாமல் இப்படி யூஸ்ஃபுல்லாக செஞ்சு வருங்க. செம்மையாக இருக்குங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு வங் வெங்காயம் மிளகா ரெண்டுமே ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க பொன்னிறமாக. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து எல்லாத்துக்குமே மட்டன் குழம்புலேருந்து புளிக்குழம்புலேருந்து காரக்குழம்புலேருந்து எல்லாத்துக்கும் சேர்த்துற மாதிரி காய் வறுக்கிறதுக்கெல்லாம் சேர்த்துற மாதிரி அரைச்சிருக்கிறேங்க. இதில் வந்து சோம்பு மசாலாவெல்லாம் போடலிங்க. அந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூளாக இருந்தால் நீங்கள் இதில் சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் க சேர்த்துக்கோங்க. மசாலா கலந்த தூளை சேர்த்துறாதீங்க இதில். இப்போ அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுங்க. நம்ம புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, திருப்பி அந்த திப்பியில் ரெண்டாவது கொஞ்சம் கரைச்சி அந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேங்க. இதில் கலந்து விட்டுக்கலாங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற அளவுக்கு சேர்த்தி இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்குள்ளாங்க. நம்ம பாருங்க, குழம்பு கொதிச்சுட்டு இருக்குதுங்க. கொதிச்சுட்டு இருக்கிறப்ப அதோட மனம் எப்படா இது ரெடி ஆகும், நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க. பாருங்க, எண்ணெய் நம்மளுக்கு நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. பாருங்க, இந்த ஓரத்துல எல்லாம் எண்ணெய் தனியாக நிற்கிதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு இந்த அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்திக்கிறேங்க. இல்லைன்னா வெல்லம் இருந்தால் நீங்கள் வெல்லம் சேர்த்திக்கோங்க ஒரு சுண்டக்காய் அளவுக்கு. சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கலந்து விட்டுட்டு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கோங்க. பாருங்கள், குழம்பு இறக்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ இறக்கிட்டு வந்துட்டு பாருங்கள், சுட சுட சாதம் வடிச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதில் நம்ம இந்த குழம்ப ஊற்றி பிசைஞ்செடுத்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ சுவையாக அருமையாக மணமாக எப்படா அதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகா காரமெல்லாம் அடிக்காதுங்க. அந்த புளிப்பு எல்லாம் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. சும்மா அப்படி இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.